ஒரு ஊர்ல அண்ணன் தம்பியை போய் ஒரு ரிப்போர்ட்டர் எடுக்கிறான். அண்ணனை பார்க்கறான், அண்ணன் செம்ம குடிக்காரன், வேலைகள் எல்லாம் போறதில்லை, குடிச்சிட்டு பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறான். நீ எதனால இந்த மாதிரி ஆனேன்னு அவன் சொன்னானா, எல்லாம் எங்க அப்பனால அப்படின்னா. வேலைக்கு போக மாட்டான், எங்க அம்மாவை அடிப்பான், என்னெல்லாம் என்னெல்லாம் படிக்கவே வைக்கல, குடிகார, அவனை பார்த்து தான் நான் குடிகாரனா மாறிட்டேன். தம்பியை தேடின்னு போறான். பார்த்தா தம்பி தொழிலதிபராக இருக்கான். ரிப்போர்ட்டருக்கு ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இவன் தொழிலதிபராக இருக்கான், அவன் பிச்சைக்காரனாக இருக்கான். தம்பிக்கிட்ட போய் கேட்குறான், நீங்கள் தொழிலதிபர் ஆகிட்டீங்களே, இதுக்கு காரணம் யாரு? தம்பி சொன்னான், எங்கள் அப்பா தான். ரிப்போர்ட்டருக்கு கெட்டு போனவனும் அப்பான்றான், முன்னுக்கு வந்தவனும் அப்பான்றான். அது எப்படிங்க? நான் தம்பி சொன்னான், எங்கள் அப்பாவை பார்த்தேன், ஒரு மனுஷன் எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு அவருக்கு தான் முன்மாதிரி. அவர்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் என்னை சேரக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்தால் அதனால முன்னுக்கு வந்தேன்னா. ஆக பார்க்கறது ஒரு அப்பா தான், ஒரே அப்பா, ஒரே குணநலன் கொண்ட அப்பா. அண்ணன் பார்க்கிற பார்வை வேறு, தம்பி பார்க்கிற பார்வை வேறு. நாம எந்த பார்வை பார்த்து பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம்.